வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம். வால்பாறையில் மீண்டும் கபாலி யானையின் அட்டகாசம். அரசு பேருந்தை செல்ல விடாமல் சாலையில் மரங்களை இழுத்து போட்டு மறித்ததால் பயணிகள் அதிர்ச்சி. இந்த பரபரப்பு சம்பவம் குறித்த முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதற்கிடையே கேரள வனப்பகுதியில் இருந்தும் ஏராளமான காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக வால்பாறை பகுதியை நோக்கி படையெடுத்து வருகின்றன. இதனால் வனத்துறையினரும் வேட்டை தடுப்பு காவலர்களும் இந்த யானைகளின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து அவற்றை மீண்டும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கபாலி என்று அழைக்கப்படும் ஒரு ஒற்றை கொம்பன் காட்டு யானை செய்திகளில் மீண்டும் இடம் பிடித்துள்ளது. வால்பாறை அருகே உள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி வழியாக சாலக்குடி செல்லும் சாலையில் மழுகுப்பாறை அம்பலபாரா என்ற இடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அந்த வழியாக வந்த ஒரு அரசு பேருந்தை கபாலி யானை செல்ல விடாமல் வழிமறித்துள்ளது. அது மட்டுமின்றி சாலையின் குறுக்கே மரங்களை இழுத்து போட்டு பேருந்து நகர முடியாதபடி அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளது. பேருந்திற்குள் இருந்த பயணிகள் யானையின் இந்த செயலால் கடும் அச்சத்திலும் பீதியிலும் உறைந்தனர். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக கேரளா வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த வனத்துறையினர் அட்டகாசத்தில் ஈடுபட்டிருந்த கபாலி யானையை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். பல மணி நேர முயற்சிக்கு பின் யானை வனப்பகுதிக்குள் விரட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்தே அரசு பேருந்து பயணிகளுடன் பத்திரமாக வால்பாறையை வந்தடைந்தது. இந்த கபாலி யானை கடந்த சில தினங்களாகவே இந்த பகுதிக்கு வரும் சுற்றுலா வாகனங்களை தாக்குவதும் பயணிகளை அச்சுறுத்தி வருவதும் தொடர் கதையாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது ஊர் சுத்துறோம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.
அண்ணா, அது வேலைக்காகாதுண்ணா. அது இது அந்த கட்டை மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டுல இருங்க. இல்லைன்னா சார்ஜ் ஒன்று தான். ஆஹா, இருங்க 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 இருங்க. பஸ் இடம் இல்லைண்ணா நமக்கு பின்னாடி வர்றதுக்கு. அட கருமங்க.
அவ்வளவுதான். அதுல ஒதுங்கி இருக்கு, அது ஒதுங்கி இருக்கு, அது ஒதுங்கி இருக்கு.
வெற்றி இருக்கு இருக்கு இருக்கு. பாத்து பாத்து வைப்பர் போடு, வைப்பர் போடு, வைப்பர் வைப்பர் போடு.